வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு நம்ம எந்த திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா லஞ்சம் ஊழல் வர்மம். புரியலையா? இன்னைக்கு ரிலீஸ் ஆகி நல்லா ஓடிட்டுருக்க இந்தியன் 2 திரைப்படத்தோட விமர்சனத்தை பற்றி பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, கதைக்குள்ளே போகலாம். நடிகர் கமலஹாசனோட நடிப்பில் இன்னைக்கு இந்தியன் 2 படம் ரிலீஸ் ஆகி வேர்ல்டு ஃபுல்லாக ஓடிட்டுருக்கு. இந்தியனோட ஃபஸ்ட்டு பார்ட்லேயே நடிகர் கமல்ஹாசன் வந்து வெளிநாட்டுக்கு தப்பிச்சு போகிற மாதிரி அந்த சீனோட படம் க்ளோஸ் ஆகிடும். இந்தியன் இரண்டாம் பக்கத்தில் லஞ்சம் ஊழல் சம்பவங்கள் கவனத்திற்கு வந்ததும் அதில் சம்பந்தப்பட்ட மக்கள் அடைந்த வழியை யூடியூப் சேனல் ஒன்றில் பதிவேற்றி வருகிறார் துணை நாயகன் சித்ரா, அதாவது சித்தார்த். தன் நண்பர்களான ஜெகன், பிரியா பவானி சங்கர் கதாபாத்திரத்தோட நம்ம சுற்றி ஏதாவது மாறாதா என்ற சமூக அக்கறையில் சமூக வலைதளத்தில் வீடியோக்களை வெளியிட்டு லஞ்சம் வாங்குகிற அதிகாரிகளை கைது செய்ய வைக்கிறாங்க. ஆனால் அவங்க கைதான கொஞ்ச நேரத்திலேயே சிறையிலிருந்து வெளியில வந்து மீண்டும் பழையபடி லஞ்சம் வாங்க துவங்குறாங்க. இதை பார்த்து மனசு நோகுற சித்தார்த் ஊழல் செய்பவர்களுக்கு நம்ம இப்படிலாம் பேசினா கேட்காது, கேட்குற மொழியில தான் பேச வேண்டும் அப்படின்னு ஆத்திரப்படுறாரு. உடனே யார் கேட்பார் என்கிற குரல் வந்ததும் இந்தியன் தாத்தா அப்படின்றாரு சித்தார்த். இந்தியாவிலிருந்து வெளியேறிய சேனாதிபதி இப்போது எங்கே எப்படி இருப்பார், உண்மையில் இருக்காரா என கதை வந்து சூடு பிடிக்குது. இந்தியன் தாத்தாவை வரவழைக்க சித்ராவும் அவரது நண்பர்களும் முயற்சி செய்கிறாங்க. இந்தியன் தாத்தா எப்படி இந்தியா வந்தாரு, லஞ்சம் ஊழல் செய்யும் அதிகாரிகளை என்ன செஞ்சாரு என்கிறது தான் இந்த கதை இந்தியன் 2. இந்தியனோட ஃபர்ஸ்ட் பார்ட்டில் பேசப்பட்ட அதே கருவை தான் இன்னைக்கு நடக்கக்கூடிய ஊழலோட சேர்த்து கதையாக வந்து இயக்குனர் சங்கர் டைரக்ட் பண்ணியிருக்காரு. இந்தியன் திரைப்படத்தை ஒப்பிடும்போது திரைக்கதையில் இயக்குனர் சங்கர் தடுமாறுவது தெரியுது. ஆனால் இன்னைக்கு வரைக்கும் அவர் கூட இருக்கக்கூடிய அந்த பிரம்மாண்டங்கள் வந்து அவர்கிட்ட இருந்து போகவில்லை. கேலண்டர் தாத்தா வராரு பாடல்கள், சேனாதிபதியோட சண்டை காட்சிகள் இப்படி இருந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நம்ம சிந்திக்கிற அந்த நேரத்தில் படத்தை விட்டு நழும் போதெல்லாம் சில காட்சி வந்து இல்லைப்பா இது கரெக்டாக இருக்குன்ற அளவுக்கு நம்மளை காப்பாற்றி விடுது. குஜராத் தொழிலதிபர்களை கதைக்குள் கொண்டு வந்து மேலோட்டமான அரசியலை பேசியிருப்பாரு. நாட்டில் நடைபெறக்கூடிய பெரிய ஊழல்களுக்கெல்லாம் சின்ன சின்னதாக லஞ்சம் வாங்கும் அதிகாரிகளே பெரிய காரணமாக இருப்பதை முதல் பார்ட்டில் நம்ம கவனிக்கிற அளவுக்கு சொல்லியிருப்பாரு. அதை இப்போ இருக்கக்கூடிய ஜென்ரேஷனுக்கு புரிகிற மாதிரி ஊடக ஆயுதமான யூடியூபோடு இணைத்து சொல்லியிருப்பது ரசிகர்களுக்கு பெரிய வரவேற்பை பெற்றிருக்கு. எத்தனையோ லட்சம் பேர் சிந்திய ரத்தத்தில் கிடைத்த இந்த சுதந்திரத்தை இப்படி லஞ்சம் மற்றும் ஊழல்களால் சீரழிந்து கிடக்கிறதே என இந்தியன் தாத்தா இளைஞர்களிடம் வேதனைப்படும் காட்சிகளோட அதை எப்படி சரி பண்ணுவது, அதை இளைஞர்கள்கிட்ட எப்படி சொல்வது, மேலும் நெருங்கவே முடியாத ஊழல்வாதிகளுக்கு தன் பாணியில் பதில் சொல்லும் காட்சிகள் வந்து ரசிகர்களோட கவனத்தை ஈர்க்காம பார்க்குற அளவுக்கு இருக்கு. ஆனால் சில காட்சிகளில் பிரம்மாண்ட படங்களுக்கே உரித்தான லாஜிக் இல்லை. குறிப்பாக சொல்லணும்னா இந்த படத்தில் வர்ம கலையால் எதிரிகளை தாக்கக்கூடிய காட்சிகள் வந்து அந்நியன் திரைப்படத்தை ஒப்பிடுற மாதிரி இருக்கு. வர்ம அடியால் ஆண் கதாபாத்திரம் பெண்ணாக மாறுறாங்க. அதில் மூன்றாம் பாலினத்தவரோட நளினங்களே இருக்கு. இக்காட்சி நகைச்சுவையாக மாறுவதால் சங்கர் கேலிக்காக ஏன் இவற்றை அணுகுகிறார் என நம்மளை யோசிக்கிற வைக்கிற அளவுக்கு அந்த சீன் இருக்கும். கதை நாயகனாக நடிகர் கமல்ஹாசன் சில காட்சிகளில் விசிலடிக்க வைக்கிற அளவுக்கு நடிச்சிருக்காரு. இத்தனை ஆண்டு கால நடிப்பால் முதுமையான உடல் மொழியை சில இடத்துல கச்சிதமாக அவர் பயன்படுத்தியிருப்பார். அவரோட குரல்ல இருந்து வரக்கூடிய அந்த வசனங்களும் அதற்கு ஏற்ற மாதிரி அவரோட தோற்றங்களும் நமக்கு ஏமாற்றத்தை கொடுக்கல. ஆனால் சில காட்சிகளில் இந்தியன் தாத்தாவோட மேக்கப் அப்படியே தெரியுது. கிளைமேக்ஸ் சண்டை காட்சியில kamal சட்டையை கழற்றியதும் திரையரங்கமே அதிருது. நடிகர்கள் சித்தார்த், சமுத்திரகனி, பாபி சிம்மா, நெடுமுடி வேணு இவங்களோட நடிப்பு இந்த படத்தில் அவங்களோட கேரக்டருக்கு ஏற்ற மாதிரியே அப்படியே பொருந்தது. இந்த படத்தோட வில்லனா எஸ்.ஜே. சூர்யா நடிக்கிறாங்க. ஆனால் அவருக்கு அவ்வளோ காட்சிகள் இல்லை. மேபி மூன்றாம் பாகத்தில் அவரோட காட்சிகள் நிறையாவே இருக்கலாம் அப்படின்னு நம்மளை வந்து எதிர்பார்க்க வைக்கிது. மறைந்த நடிகர் விவேக் இன்னும் இருந்திருக்கலாம் என நம்ம அப்படி நினைக்கிற அளவுக்கு அவரோட பஞ்ச் நகைச்சுவை வசனங்களை பேசி சங்கர் இந்த படத்தை நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு. விவேக்கோட மரணம் இந்த தமிழ் சினிமாவிற்கு ஒரு பெரிய இழப்பு. இசையமைப்பாளர் அனிருத்தின் பின்னணி இசை வேகமான திரைக்கதைக்கு தொந்தரவு செய்யாம இருக்கு. சில இடங்கள்ல இந்தியன் முதல் பாகத்தோட பின்னணி இசையை வந்து பயன்படுத்தியிருப்பதால நம்மளை வந்து பழைய நினைவுகளுக்கு கொண்டு போய் ரசிகர்களோட கைத்தட்டலை பெற்றிருக்கு. ஒளிப்பதிவு, சண்டை பயிற்சி, எடிட்டிங் என 3 மணி நேரம் படத்துக்கு முழுமையான பங்களிப்பு கொடுத்துருக்காங்க. படத்தோட முடிவில் இந்தியன் தாத்தாவை ஊரே விரட்டி அடிக்குது. ஏன் இந்தியன் 3 ட்ரெய்லரோட படத்தை முடிச்சிட்டாங்க. அதில் இளம் வயது kamal, பிரிட்டிஷ் காலகட்டம் போன்ற காட்சிகளால் விசில் ஓசைகள் கேட்கின்றன. மூன்றாம் பாகத்திற்கான ஆவலை இந்தியன் 2 உறுதி செஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே, மீண்டும் ஒரு திரைப்படத்தோட விமர்சனத்தில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை Red Tamil டிவியுடன் இணைந்திருங்கள்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.